வணக்கம் நண்பர்களே, உங்கள் அனைவரையும் வரவேற்கிறோம். நண்பர்களே, குளிப்பதென்பது நமது அன்றாட வாழ்வில் ஒரு எளிய செயலாகத் தெரிகிறது. ஆனால் உண்மையில் அதில் ஒரு நல்ல மற்றும் தெய்வீக ரகசியம் மறைந்துள்ளது. பகவான் ஸ்ரீஹரி விஷ்ணுவே லட்சுமி தேவிக்கும் கருடாஜிக்கும் குளிப்பதன் முக்கியத்துவத்தை விளக்கியுள்ளார். காலையில் எப்போது குளிக்க வேண்டும்? குளிக்கும்போது என்ன மந்திரங்களை உச்சரிக்க வேண்டும்? எந்த நாளில் குளியல் நீரில் என்ன போட வேண்டும்? வறுமை நீங்கி மகிழ்ச்சி மற்றும் செழிப்பு அதிகரிக்கும். குளித்த பிறகு முதலில் என்ன செய்ய வேண்டும்? இது வாழ்க்கையில் நேர்மறை ஆற்றலை பாய்ச்சச் செய்யும். இதை அனைவரும் அறிந்து கொள்வது அவசியம். பகவான் விஷ்ணு குளிப்பது என்பது உடலை சுத்தப்படுத்தும் ஒரு செயல்முறை மட்டுமல்ல, மனம், ஆன்மா மற்றும் முழு வாழ்க்கையையும் தூய்மைப்படுத்தும் ஒரு தெய்வீக நடைமுறை என்று கூறுகிறார். ஒருவர் முறையாக குளித்தால் அவர் நோய், துக்கம் மற்றும் வறுமையிலிருந்து விடுபட்டு தனது வாழ்நாள் முழுவதும் லட்சுமியின் ஆரோக்கியம், மகிழ்ச்சி மற்றும் அருளை அனுபவிப்பார். எனவே நண்பர்களே, இன்று விஷ்ணு லட்சுமி தேவிக்கும் கருடாஜிக்கும் கொடுத்த இந்த தெய்வீக குளியல் ரகசியத்தை கற்றுக்கொள்வோம். இந்த அறிவைக் கொண்டு உங்கள் வாழ்க்கை நிச்சயமாக மிகவும் புனிதமாகவும் ஆரோக்கியமாகவும் வளமாகவும் மாறும். ஆனால் அதற்கு முன் எனக்கு ஒரு சிறிய வேண்டுகோள் உள்ளது. இந்த புனிதமான விஷயத்தை நீங்கள் முழு மனதுடன் விரும்பினால் இந்த முயற்சியை லைக் செய்யுங்கள். கருத்துகளில் ஜெய் ஸ்ரீ விஷ்ணு என்று எழுதுங்கள். எங்கள் சேனலுக்கு குழு சேர மறக்காதீர்கள். வாருங்கள், இப்போது நான் கதையை சொல்லத் தொடங்குகிறேன் நண்பர்களே. ஒரு காலத்தில் விஷ்ணுவும் லட்சுமி தேவியும் க்ஷீர் சாகரில் உள்ள சேஷ்நாகப் படுக்கையில் அமர்ந்திருந்தனர். அந்த நேரத்தில் வினதாவின் மகன் கருடன் வானத்தின் வழியாக அங்கு வந்தார். அவர் தூரத்திலிருந்து இறைவனையும் தாயையும் நெருங்கி வந்து பணிவுடன் வணங்கினார். விஷ்ணு மென்மையான புன்னகையுடன் கண்களை திறந்து கருடனை வரவேற்றார். ஆனால் கருடனின் முகத்தில் ஏதோ சந்தேகம் இருப்பதைக் கண்டார். விஷ்ணு கருடனிடம், உங்கள் மனதில் என்ன கேள்வி இருக்கிறது என்று கேட்டார். கருடன் பணிவுடன், ஓ கடவுளே, நான் பூமிக்குரிய உலகத்திலிருந்து திரும்பிவிட்டேன். அங்கே பலர் ஒவ்வொரு நாளும் குளிக்கிறார்கள். ஆனால் அவர்களின் வாழ்க்கையில் துக்கம், துன்பம் மற்றும் வறுமை உள்ளது. குளித்த பிறகும் அவர்களுக்கு அமைதியும் செழிப்பும் ஏன் கிடைக்கவில்லை? குளிப்பதற்கான சரியான முறை மற்றும் நேரம் என்ன என்பதை நான் அறிய விரும்புகிறேன். லட்சுமி தேவியின் இந்த பெண்கள் ஏன் தினமும் குளித்து உங்களை வணங்குகிறார்கள், ஆனால் அவர்களின் வீடுகளில் அமைதியும் மகிழ்ச்சியும் இல்லை? கருடனின் கேள்விகளைக் கேட்டு இறைவன் மெதுவாகச் சிரித்து, ஓ பறவைகளின் ராஜா, உங்கள் கேள்விகள் மிகவும் செல்லுபடியாகும். குளிப்பது உடலை தூய்மைப்படுத்தும் செயல் மட்டுமல்ல, மனதையும் ஆன்மாவையும் தூய்மைப்படுத்தும் ஒரு புனிதமான நடைமுறையும் கூட.
ஆனால் அது சரியான நேரத்தில் சரியான மந்திரங்களாலும் நம்பிக்கையுடனும் செய்யப்படாவிட்டால் அதன் முழு பலனும் கிடைக்காது. இதற்குப் பிறகு விஷ்ணு கருடனுக்கு ஒரு தெய்வீக கதையைச் சொன்னார். இந்த கதையை கேட்பதன் மூலமும் ஒரு நபர் அனைத்து யாத்திரைகளின் புண்ணியத்தையும் பெறுகிறார் என்று அவர் கூறினார். அதனால தான் இந்த கதையை நீங்கள் கவனமாக கேட்க வேண்டும். இது ஒரு பழங்கால கதை. மத்திய பிரதேசத்தில் மிகவும் அழகான நகரம் இருந்தது. அந்த நகரத்தில் மிகவும் பணக்கார சேத் வாழ்ந்தார். அவரது சேத்தின் மகிமையின் புகழ் வெகு தூரம் பரவியது. அவரது அரண்மனை போன்ற வாசஸ்தலத்தில் எந்த பொருள் இன்பத்திற்கும் குறைவில்லை. கடவுளின் அருளால் அவருக்கு மூன்று அழகான மகள்கள் பிறந்தனர். சேத் தனது மூன்று மகள்களையும் மிகுந்த பாசத்துடன் வளர்த்தார். அவர்களின் ஒவ்வொரு விருப்பமும் நிறைவேறியது. அவர்களுக்கு பட்டு ஆடைகள், நகைகள் மற்றும் அனைத்து வசதிகளும் நிறைந்த வாழ்க்கை வழங்கப்பட்டது. மூன்று சகோதரிகளும் தோற்றத்திலும் இளமையிலும் அழகாக இருந்தனர். அவர்களின் துடிப்பான இயல்பு அனைவரையும் கவர்ந்தது. ஆனால் தனது சந்ததியினருக்கு மிகுந்த மகிழ்ச்சியை கொடுக்கும் உற்சாகத்தில் சேத் ஒரு முக்கியமான விஷயத்தை மறந்துவிட்டார். அவர் தனது மகள்களுக்கு மதம் மற்றும் வேதங்களைப் பற்றிய அறிவை கற்பிக்கவில்லை. எனவே அவர்கள் வாழ்க்கையின் ஆன்மீக மற்றும் ஒழுக்க அம்சங்களைப் பற்றி அறியாமல் இருந்தனர். இதன் விளைவாக செல்வம், பெருமை, அழகு மற்றும் இன்பம் இருந்த போதிலும் அந்த மகள்களின் வாழ்க்கை முழுமையடையாமல் இருந்தது. அறிவியல் இல்லாததால் சரிக்கும் தவறுக்கும் உள்ள வித்தியாசத்தை அவர்கள் புரிந்து கொள்ளவில்லை. ஒரு மனிதனை முழுமையடையச் செய்யும் அறிவும் நற்பண்புகளும் அவர்களிடம் இல்லை. காலம் செல்லச் செல்ல மூன்று மகள்களும் யவனத்தின் வாயில்களை அடைந்தனர். ஷேத் தனது கடமையை நிறைவேற்றி பொருத்தமான மணமகன்களுடன் தங்கள் திருமணங்களை ஏற்பாடு செய்தார். மூவரின் திருமணம் நகரத்தின் மதிப்புமிக்க மற்றும் பணக்கார குடும்பங்களில் மிகுந்த ஆடம்பரமாகவும் காட்சியாகவும் நடந்தது. ஷெஹ்னாயின் மங்களகரமான சத்தத்துடன் மூன்று சகோதரிகளின் பல்லக்குகள் புறப்பட்டு அவர்கள் தங்கள் மாமியார் வீட்டிற்குள் நுழைந்தனர். மாமியார் மாமியார் மற்றும் கணவர்கள் அவர்களை ஆடம்பரமாக வரவேற்று வீட்டின் லட்சுமி என்று அன்பாக அழைத்தனர். ஆனால் ஆடம்பரத்தாலும் அலட்சியத்தாலும் அவர்களின் சில தூக்கங்கள் கெட்டுவிட்டன. மூன்று மருமகள்களும் அதிகாலை வரை தூங்குவார்கள். சூரியன் உதித்தாலும் கூட சோம்பேறித்தனமாக தூங்குவார்கள். அவர்கள் கண்களைத் திறக்கும்போது பொழுது மிகவும் கடந்துவிட்டது. சோம்பேறித்தனத்தால் அவர்கள் தாமதமாக எழுந்து காலையில் குளிப்பார்கள். பெரும்பாலும் குளிக்காமல் அவர்கள் நேரடியாக சமையலறைக்குச் சென்று சாப்பிட்டு வழிபடுவார்கள். அரிதாக அவர்கள் அதை மனதாரச் செய்யாமல் வெறும் காட்சிக்காகவே செய்வார்கள். காலம் செல்லச் செல்ல அந்த வீடுகளில் அசுபமான மாற்றங்கள் தோன்றத் தொடங்கின. ஒன்றன் பின் ஒன்றாக அவர்களின் தொழில்களில் இழப்புகள் ஏற்படத் தொடங்கின.
சில நேரங்களில் திருட்டுகள் ஏற்படும், சில நேரங்களில் பெரிய முதலீடுகள் மூழ்கும். கடன் வாங்கிய பிறகும் அவர்களால் தங்கள் தொழில்களை நிர்வகிக்க முடியவில்லை. நிலைமை மிகவும் மோசமாகி குடும்பம் தங்கள் சொத்துக்களை ஒன்றன் பின் ஒன்றாக விற்க வேண்டியிருந்தது. அரண்மனைகளின் சிறப்பை விட்டுவிட்டு அவர்கள் இப்போது எளிய குடிசைகளில் வாழ வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. ஆனால் மூன்று சகோதரிகளாலும் வறுமையையும் கடினமான வாழ்க்கையையும் தாங்கிக் கொள்ளவே முடியவில்லை. அவர்களுக்கு குடிசைகள் பிடிக்கவே இல்லை. இறுதியாக அவர்கள் தங்கள் மாமியார் வீடுகளை விட்டு வெளியேறி தங்கள் தந்தையின் வீட்டிற்கு திரும்ப முடிவு செய்தனர். திடீரென்று மூன்று மகள்களும் வாசலில் நிற்பதை பார்த்து சேத் ஆச்சரியப்பட்டார். ஆனால் தந்தை வழி அன்பினால் அவர் தனது சோகமான மகள்களை இருகரம் நீட்டி வரவேற்றார். அவரை கட்டிப்பிடித்து அன்புடன், பிரச்சனை இல்லை, நீங்கள் உங்கள் சொந்த வீட்டிற்கு திரும்பிவிட்டீர்கள் என்றார். மகள் திரும்பி வந்தவுடன் சேத்தின் மனம் சிறிது மன அமைதியை பெற்றது. ஆனால் விரைவில் அவர்களின் வழக்கத்தில் எந்த மாற்றமும் இல்லை என்பதைக் கண்டார். அம்மா முன்பு போலவே தாமதமாக எழுந்து குளிக்காமல் சமையலறையிலிருந்து உணவை எடுத்துக்கொண்டார். இதற்கிடையில் தந்தைக்கு தன்னை நோக்கி வரும் ஆபத்து தெரியாது. ஆனால் சிறிது நேரத்திற்குள் சேத்தின் தொழிலில் விசித்திரமான தடைகள் ஏற்படத் தொடங்கின. பரிவர்த்தனைகள் தோல்வியடைந்தன. சந்தையில் அவரது நம்பகத்தன்மை குறைந்து தொடர்ச்சியான நிதி இழப்புகள் தொடங்கின. நாளுக்கு நாள் நிலைமை மோசமடைந்தது. இதெல்லாம் எப்படி நடக்கிறது என்று சேத் ஆச்சரியப்பட்டார். தனது வளமான வணிகம் ஏன் தொடர்ந்து நஷ்டத்தை சந்திக்கிறது என்பதை அவரால் புரிந்து கொள்ள முடியவில்லை. இறுதியாக விரக்தியில் அவர் கடவுளிடம் தஞ்சம் புகுந்தார். அவர் அன்றாட கவலைகளால் சோர்வடைந்தார். ஓர் இரவு நட்சத்திரங்கள் நிறைந்த வானத்தை பார்த்து, ஐயோ கடவுளே, இது என்ன மாதிரியான பேரழிவு, எல்லாம் அழிக்கப்படுகிறது, எனக்கு ஒரு வழி காட்டுங்கள் என்று கூறினார். அவரது கண்களில் இருந்து கண்ணீர் வழியத் தொடங்கியது. அந்த வேதனையான அழுகைக்குப் பிறகு ஒரு நாள் ஒரு தெய்வீக மற்றும் பிரகாசமான சாது சேத்தின் வீட்டிற்கு வந்தார். சேத்தின் பேரழிவை நீக்க மனித உருவில் வந்தவர் விஷ்ணுவே தவிர வேறு யாருமல்ல. சாதுவின் உருவத்தில் இருந்த விஷ்ணுவின் தலைமுடி நிறைந்திருந்தது. அவரது கண்களில் இரக்கக் கடல் ஓடியது. அவரது உடலில் இருந்து ஒரு தெய்வீக ஒளி வெளிப்பட்டது. சேத் அவரை கண்டவுடன் அவரது மனம் ஒரு தனித்துவமான அமைதியை பெற்றது. சேத் ஓடி வந்து நம்பிக்கையுடன் சாது மகாராஜை தனது வீட்டிற்கு அழைத்தார். சகோதரர் அவர்களின் கால்களை வணங்கி அவர்களுக்கு ஒரு இருக்கையை வழங்கினார். மேலும் பணிவுடன் கைகளை கூப்பி அவர்கள் முன் நின்றார். சாதுக்கள் அவரது வாழ்த்துக்களை அன்புடன் ஏற்றுக்கொண்டனர். சேத் உடனடியாக ஒரு செப்பு பாத்திரத்தில் தண்ணீரை கொண்டு வந்து தங்கள் கால்களை கழுவினார். அந்த தண்ணீரிலிருந்து எழும் தூய்மை வீடு முழுவதும் பரவியது.
சேத் முழு மனதுடன், சுவாமி, நீங்கள் என் வாசலுக்கு வர சிரமப்பட்டீர்கள், என் வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்பட்டது என்று கூறினார். தெய்வீக மனிதர் சேத்தின் முகத்தில் இருந்த சோகத்தை கவனித்து முழுமையான பாசமுள்ள குரலில், வத்சா, உங்கள் முகத்தில் எண்ணக் கோடுகள் தெளிவாகத் தெரியும். உங்கள் இதயத்தின் துயரத்தைச் சொல்லுங்கள் என்று கேட்டார். சேத்தின் அணை வெடித்தது போல் தோன்றியது. நடுங்கும் குரலுடன் அவர் தனது கதையைச் சொன்னார். சுவாமி, ஒரு காலத்தில் என் வீடு செல்வத்தால் நிறைந்திருந்தது. நான் என் மூன்று மகள்களையும் மிகுந்த ஆடம்பரமாகவும் சூழ்நிலையுடனும் திருமணம் செய்து வைத்தேன். ஆனால் அவர்கள் தங்கள் மாமியார் வீட்டிற்குச் சென்றதால் அங்கு பேரழிவு ஏற்பட்டது. அவர்களின் கணவர்களின் தொழில்கள் சரிந்தன. குடும்பங்கள் ஏழைகளாகின. அவர்கள் சோகமாக வீடு திரும்பினர். அவர்கள் இங்கே மகிழ்ச்சியைக் காண்பார்கள் என்று நினைத்தார்கள். ஆனால் இறைவனின் விளையாட்டை பாருங்கள். இப்போது என் சொந்தத் தொழில் பெரும் இழப்பைச் சந்திக்கிறது. சேத் தனது மூன்று மகள்களையும் அருகில் அழைத்தார். சாதுக்கள் முன் குனிந்த கண்களுடனும் கலங்கிய இதயத்துடனும் நின்று, சேத் மகாராஜ், இவர்கள் என் மகள்கள். அவர்களின் விதி எப்படி தலைகீழாக மாறியது என்று எனக்குத் தெரியவில்லை என்றார். இதைக் கேட்ட மூன்று சகோதரிகளும் திகைத்துப் போய் சாதுக்களை பார்க்கத் தொடங்கினர். சாதுக்கள் மேலும், இந்த மக்கள் காலையில் தாமதமாக எழுந்திருப்பார்கள். சூரியன் அதிகமாக இருக்கும்போது நீண்ட நேரம் குளிப்பார்கள் அல்லது சில நேரங்களில் குளிக்காமல் உணவு சாப்பிடுவார்கள். இந்த தூய்மையற்ற நடத்தையால்தான் அவர்களைச் சுற்றி இருள் சூழ்ந்துள்ளது என்று சாதுக்கள் மேலும் விளக்கினர். ஒரு நபர் தூய்மை மற்றும் நேரமின்மையை புறக்கணிக்கும்போது எதிர்மறை சக்திகள் அவரை சுற்றி கூடத் தொடங்கும் என்று சாதுக்கள் மேலும் விளக்கினர். இந்த சக்திகளின் விளைவுகளால் அவர்கள் செல்லும் இடமெல்லாம் சச்சரவுகளும் துரதிர்ஷ்டங்களும் எழுகின்றன. இதைக் கேட்டதும் மூன்று சகோதரிகளும் வெட்கத்தாலும் வருத்தத்தாலும் தலை குனிந்து நின்றனர். அவர்கள் தங்கள் தவறுகளை உணரத் தொடங்கினர். கண்களில் கண்ணீர் பெருகியது. அவர்கள் மனதில் தாங்கள் ஒரு பெரிய தவறு செய்துவிட்டதாக நினைக்கத் தொடங்கினர். சாதுக்கள் மூன்று சகோதரிகளையும் சேத்தையும் அன்புடன் பார்த்து, இப்போது நான் உங்களுக்கு சில மிக முக்கியமான விஷயங்களைச் சொல்லப் போகிறேன். நீங்கள் அனைவரும் கவனமாக கேட்டு உங்கள் அன்றாட வாழ்க்கையில் இதை பின்பற்றுங்கள் என்றார்கள். சாது மகாராஜ், இதுவே உங்கள் பிரச்சனைகளுக்கான தீர்வு என்று வேதங்களை மேற்கோள் காட்டி விளக்கினார். பல வகையான குளியல்கள் உள்ளன. முக்கியமாக நான்கு வகையான சுப குளியல் குறிப்பிடப்பட்டுள்ளது. பிரம்மஸ்னன், தேவஸ்னன், ரிஷிஸ்னன் மற்றும் மனஸ்னன். இது தவிர ஐந்தாவது வகை தனஸ்னன் என்று அழைக்கப்படுகிறது. ஆனால் அது பயனற்றது மற்றும் அசுபமானது என்று கருதப்படுகிறது. முதலாவது பிரம்மஸ்னன் என்றும் அவர் மேலும் கூறினார். பிரம்ம முகூர்த்தத்தின் போது செய்யப்படும் குளியல் சிறந்தது என்று கருதப்படுகிறது.
பிரம்ம முகூர்த்தம் என்பது இரவின் கடைசி கடிகாரம், அதாவது சூரிய உதயத்திற்கு சுமார் ஒன்றரை முதல் இரண்டு மணி நேரம் வரை. அந்த நேரத்தில் முழு படைப்பும் ஓர் அமானுஷ்ய அமைதியில் மூழ்கியுள்ளது. துறவிகளின் குரல் ஒலிக்கத் தொடங்கும் போது வளிமண்டலத்தில் ஒரு அற்புதமான மற்றும் அற்புதமான சக்தி பரவுகிறது. இது கடவுள்களின் நேரமாக கருதப்படுகிறது. கடவுளை நினைத்து அந்த நேரத்தில் செய்யப்படும் குளியல் பிரம்ம ஸ்நானம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த குளியல் மனிதர்களுக்கு மிகவும் நன்மை பயக்கும். நீங்கள் பிரம்ம முகூர்த்தத்தின் போது நீராடி பின்னர் உதய சூரிய கடவுளுக்கு அர்க்யாவை வழங்கினால் மகிழ்ச்சி, செழிப்பு மற்றும் அமைதி உயிர் பெறும் என்று அவர் மேலும் கூறினார். அந்த நீரின் ஒவ்வொரு துளியும் உடலுக்கும் மனதுக்கும் புத்துணர்ச்சியையும் நேர்மறை ஆற்றலையும் தருவதாகத் தெரிகிறது. அத்தகைய குளியல் காரணமாக ஒரு நபர் நோய்களிலிருந்து விலகியிருக்கிறார். மேலும் அவரது உடல் ஆரோக்கியமாகவும் வலுவாகவும் இருக்கும். இரண்டாவது வகை தேவஸ்நானம் என்றும் புனிதர்கள் மேலும் கூறினர். காலை ஐந்து மணி முதல் ஆறு மணி வரை குளிப்பதே தேவஸ்நானம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த நேரத்தில் கங்கை, யமுனை போன்ற அனைத்து புனித நதிகளையும் நினைவில் கொண்டு தண்ணீரில் குளிக்க வேண்டும். இந்த நேரத்தில் குளிப்பதால் ஒவ்வொரு நீர் தொடுதலுடனும் மனித உடலில் நேர்மறை ஆற்றல் வருகிறது. உடலில் உள்ள அனைத்து எதிர்மறைகளும் கழுவப்பட்டு உடல் மட்டுமல்ல மனமும் தூய்மையாகவும் புனிதமாகவும் மாறும். தேவஸ்நாவை பின்பற்றுபவரின் வாழ்க்கை செல்வத்தை பெருக்குகிறது. அவருக்கு அனைத்து பொருள் இன்பங்களையும் பெறுகிறது மற்றும் லட்சுமிஜியின் ஒளி அவரது வீட்டில் இருக்கும் என்று முனிவர் கூறினார். இதற்குப் பிறகு முனிவர் மூன்றாவது வகையை பற்றி குறிப்பிட்டார். மூன்றாவது வகை ரிஷி ஸ்நானம். அதிகாலையில் சில நட்சத்திரங்கள் வானத்தில் பிரகாசிக்கும் போது செய்யப்படும் குளியல் ரிஷி ஸ்நானம் என்று அழைக்கப்படுகிறது. இது ஒரு நபருக்கு மன அமைதியை வழங்கும் ஒரு சிறந்த குளியல். இந்த நேரத்தில் குளிப்பது கவலைகள் மற்றும் கோளாறுகள் தண்ணீருடன் கழுவப்பட்டு மனம் தூய்மையாகிறது. நான்காவது வகை மனவ் ஸ்நானம் என்றும் முனிவர் மேலும் கூறினார். காலை ஆறு முதல் எட்டு மணிக்குள், அதாவது சூரிய உதயத்தில் அல்லது அதற்குப் பிறகு உடனடியாக குளிப்பதை மனவ் ஸ்நானம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த குளியல் புனிதமானதாகவும் கருதப்படுகிறது. இந்த நேரத்தில் குளிப்பது உடலை புத்துணர்ச்சியுடனும் உற்சாகத்துடனும் நாள் முழுவதும் நேர்மறை ஆற்றலாலும் நிரப்புகிறது. இந்த ஆற்றல் ஒரு நபரை ஒவ்வொரு பணியையும் உற்சாகத்துடன் செய்யத் தூண்டுகிறது. முனிவரின் தொனி இப்போது தீவிரமாகிவிட்டது. ஆனால் ஒருவர் அதிகாலை இரண்டு மணிக்கு கூட குளிக்கவில்லை என்றால் அவர் குளிப்பது அசுர குளியல் வகையைச் சேர்ந்தது என்பதை நினைவில் கொள்வது மதிப்பு.
காலை எட்டு மணிக்கு பிறகு குளிப்பது பொருத்தமற்றதாகவும் அசுபமாகவும் கருதப்படுகிறது. அந்த நேரத்தில் வளிமண்டலத்தில் தெய்வீக சக்தி மிகவும் குறைவாக இருக்கும். எனவே அந்த நேரத்தில் குளிப்பவரின் உடலிலும் மனதிலும் உற்சாகமும் வலிமையும் இருக்காது. சூரிய உதயத்திற்குப் பிறகு சோம்பேறியாக படுத்து தாமதமாக குளிப்பவர்கள் நாள் முழுவதும் சோம்பல், கோபம், வெறுப்பு மற்றும் எரிச்சலால் வெறி கொண்டவர்களாக இருப்பார்கள் என்று முனிவர்கள் தெளிவான வார்த்தைகளில் எச்சரித்தனர். சோம்பல் மற்றும் தூய்மையின்மை காரணமாக அவர்களின் உடல்கள் எதிர்மறை சக்திகளால் வாசனை வீசுகின்றன. மேலும் அவர்களின் துரதிர்ஷ்டம் அவர்களை பின்தொடரத் தொடங்குகிறது. இதன் பிறகு முனிவர்கள் சேத்தாவை பார்த்து, உங்கள் மூன்று மகள்களும் காலையில் சரியான நேரத்தில் குளிக்கவில்லை. அவர்கள் சூரிய உதயத்திற்குப் பிறகு மிகவும் தாமதமாக தூங்குவார்கள் என்று கூறினார். இதன் காரணமாக அவர்களின் மாமியார் குடும்பத்தின் அனைத்து செல்வங்களும் அழிக்கப்பட்டன. இப்பொழுது அவர்களின் தவறான நடத்தை காரணமாக உங்கள் வீட்டில் உள்ள லட்சுமி கூட கோபமடைந்து விட்டார்கள் என்று சாது கூறினார். மூன்று சகோதரிகளும் இப்போது தங்கள் தவறான நடத்தைக்கான உண்மையான காரணத்தை புரிந்து கொண்டு சாதுவின் காலில் விழுந்து அழுது கொண்டே, மகாராஜா, நாங்கள் ஒரு பெரிய தவறு செய்துவிட்டோம். எங்களை மன்னித்து சரியான பாதையை காட்டுங்கள் என்றார்கள். அவரது குரல் வருத்தத்தால் நடுங்கியது. சாது தீவிரமான தொனியில் கூறினார், இப்போது நான் உங்களுக்கு குளிக்கும்போது ஜபிக்கப்படும் ஒரு மிக முக்கியமான மந்திரத்தைச் சொல்கிறேன். கவனமாக கேட்டு நினைவில் கொள்ளுங்கள். இந்த மந்திரத்தை ஜபிப்பதன் மூலம் யார் குளிக்கிறார்களோ அவருடைய அனைத்து பாவங்களும் அந்த நேரத்தில் அழிக்கப்படுகின்றன. அவரது துரதிர்ஷ்டங்கள் நீங்கி அவர் மிகுந்த மகிழ்ச்சியையும் செழிப்பையும் அடைகிறார். சாது அந்த மந்திரத்தை ஜபித்தார். கங்கை, யமுனை, சைவ, கோதாவரி, சரஸ்வதி, நர்மதா, சிந்து, காவேரி, ஜலேஸ்மின், சனிதிம், குரு. இதற்குப் பிறகு சாது மந்திரத்தின் அர்த்தத்தை விளக்கினார். ஓ புனித நதிகளே, நதிகளே, கங்கை, யமுனை, கோதாவரி, சரஸ்வதி, நர்மதா, சிந்து மற்றும் காவேரி, நீங்கள் அனைவரும் இந்த குளியல் நீரில் ஒருவருக்கொருவர் நெருக்கமாக அமர்ந்திருங்கள். சாது சிரித்தார். இந்த மந்திரத்தை ஓதுவதன் மூலம் அனைத்து புனித தலங்களிலும் நீராடியது போன்ற புண்ணியத்தை பெறுவதாக அவர்கள் கூறினர். அனைத்து பாவங்களும் நீங்கி அதிர்ஷ்டம் பிறக்கிறது. பகவான் விஷ்ணு ஒரு சித்த சாதுவின் வடிவத்தை எடுத்து சேத் மற்றும் அவரது மகள்களுக்கு நீராடல் மற்றும் அனைத்து சடங்குகளின் முக்கியத்துவத்தையும் விளக்கி சரியான பாதையை காட்டினார்.
மூன்று சகோதரிகளின் கண்களில் நன்றியின் கண்ணீர் பெருகியது. அவர்கள் தங்கள் தவறை தெளிவாக புரிந்து கொண்டனர். கூப்பிய கைகளுடன் அவர்கள் சாதுவை வணங்கி, மகாராஜ், எங்கள் கண்களில் இருந்து திரைகளை அகற்றிவிட்டீர்கள். இப்போது நீங்கள் எங்கள் வாழ்நாள் முழுவதும் எங்களுக்குச் சொன்ன பாதையை நாங்கள் பின்பற்றுவோம் என்று கூறினார்கள். சேத்தும் வணங்கி சாதுவுக்கு முழு மனதுடன் நன்றி தெரிவித்தார். சாதுவின் வடிவத்தில் வந்த இறைவன் மகிழ்ச்சியடைந்து அவர்கள் மூவரையும் ஆசீர்வதித்தார். எப்போதும் மகிழ்ச்சியாக இருங்கள். தூய்மையும் லட்சுமியின் ஒளியும் உங்கள் வீட்டில் என்றென்றும் நிலைத்திருக்கட்டும். சேத் மீண்டும் அவர்களின் காலடியில் வணங்கினார். ஒரு கணத்தில் தெய்வீக சாதுவின் பார்வை சந்தித்தது. தனக்கு உதவ மனித உருவில் வந்தவர் நாராயணனே என்பதை சேத் உணர்ந்தார். இதன் பிறகு மூன்று மகள்களும் தங்கள் மாமியார் வீட்டிற்கு திரும்பினர். ஆனால் இந்த முறை அவர்கள் ஒரு புதிய தீர்மானத்துடன் திரும்பினர். இவை உங்களுக்காக என்று உங்கள் இதயத்தில் உணர்ந்தால் அதை தனியாக வைத்திருக்காதீர்கள். உங்களுடன் தொடர்புடைய ஒவ்வொருவருக்கும், பிரபஞ்சத்தின் ஒளி இப்போது தேவைப்படுபவர்களுக்கும் இதை பரப்புங்கள். உங்கள் வாழ்க்கையில் பெரிய மற்றும் அற்புதமான ஒன்று நடக்கப் போகிறது என்று நீங்கள் நினைக்கலாம். உங்கள் முழு உலகையும் மாற்றும் மாற்றத்திற்கு நீங்கள் தயாரா? நீங்கள் இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருந்தால் என்னை நம்புங்கள், பிரபஞ்சம் இந்த தருணத்திற்காக உங்களை தேர்ந்தெடுத்துள்ளது. உங்கள் வாழ்க்கையின் புதிய திசையை அங்கீகரிக்க நீங்கள் தயாரா? சில நேரங்களில் நம் வாழ்க்கையில் ஏற்படும் மாற்றங்களுக்காக காத்திருக்கிறோம். ஆனால் சரியான நேரம் எப்போது வரும் என்று எங்களுக்கு புரியாது. ஆனால் அடுத்த ஏழு நாட்களில் உங்கள் வாழ்க்கையின் திசையை மாற்றும் ஒன்று நடக்கும் என்று நான் சொன்னால், பாருங்கள், நீங்கள் அதை நம்புவீர்கள். இது சாதாரண மாற்றம் அல்ல. இது உங்கள் கனவுகளை நிஜமாக மாற்றக்கூடிய ஒரு மாற்றம். பிரபஞ்சம் உங்களை தேர்ந்தெடுத்துள்ளது. அதற்கான அறிகுறிகளை நீங்கள் பெறவிருக்கிறீர்கள். இந்த வீடியோவில் அடுத்த ஏழு நாட்களில் நீங்கள் என்ன அறிகுறிகளை பெறலாம், இந்த அறிகுறிகளை நீங்கள் எவ்வாறு அடையாளம் கண்டு கொண்டு உங்கள் வாழ்க்கையில் மாற்றங்களை செய்யலாம் என்பதை நாங்கள் உங்களுக்குச் சொல்வோம். பெரிய ஒன்று நடக்கப் போகிறது என்று நாம் உணரும் தருணங்கள் நம் அனைவருக்கும் உள்ளன. இது தற்செயல் நிகழ்வு அல்ல, ஆனால் பிரபஞ்சத்திலிருந்து வரும் செய்தி. இந்த காணொளி உங்களுக்கு அந்த செய்தியை கொண்டு வருவதற்காகவே. அடுத்த ஏழு நாட்கள் உங்களுக்கு மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக இருக்கும். பிரபஞ்சம் உங்களுக்காக கதவுகளை திறந்துள்ளது. இந்த நேரத்தை நீங்கள் அடையாளம் காண வேண்டும். அடுத்த வாரம் உங்களுக்கு என்ன வைத்திருக்கிறது? பிரபஞ்சத்தின் கணிப்பு தெளிவாக உள்ளது. அது உங்களுக்காக பெரிய ஒன்றை திட்டமிட்டுள்ளது. அதன் சமிக்ஞைகளை புரிந்து கொண்டு சரியான நேரத்தில் சரியான நடவடிக்கைகளை எடுத்தால் இந்த நேரம் உங்களுக்கு மிகவும் மங்களகரமானதாக இருக்கும். அடுத்த ஏழு நாட்களில் உங்களுக்குள் ஒரு புதிய பலத்தை நீங்கள் உணர்வீர்கள். இந்த உணர்வு திடீரென்று வரும். நீங்கள் முன்பை விட அதிக தன்னம்பிக்கையுடன் இருப்பதை நீங்கள் உணர்வீர்கள். இது பிரபஞ்சத்திலிருந்து வரும் முதல் அறிகுறி.